naam tamilar katchi இருக்கும் வரை இங்க கல்லுக்கு தடை என்பது உடை தெரியப்படும். ஜல்லிக்கட்டுக்கு எப்படி ஒரு தடையை உடை தெரிந்து ஜல்லிக்கட்டுக்கு நீங்க தடை போட்டு இருந்த போதுதான் naam tamilar katchi காலை அவுத்து விட்டுச்சு. naam tamilar katchi காலை அவுத்து விட்டு ஜல்லிக்கட்டை நடத்தியது எப்படி நடத்திச்சு? அண்ணன் seeman தானே நடத்தினாரு. அந்த தடை உடைக்கப்பட்டுச்சா இல்லையா? அதே போல கல்லுக்குண்டான தடையும் naam tamilar katchi இருக்கும்போது உங்களால் அதை வந்துட்டு தடுத்து நிறுத்தவே முடியாது. கல்லுக்குண்டான தடை உடை தெரியப்படும்.
வெளிநாட்டிலேருந்து நிதியெல்லாம் வருது, தமிழ் மக்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்புறாங்க, அதை வந்து இவர் தவறா பயன்படுத்துறாரு, அது மட்டும் இல்லாம தமிழருக்கே துரோகம் விளைவிக்கிறாரு அப்படிங்கிறாரு.
இந்த திரள் நிதி குற்றச்சாட்டை எத்தனை பேர் தான் வைப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு கட்சி நடக்கணும்னா எங்க இருந்து காசு வரும்னு நீங்க சொல்லுங்க. நீங்க நீங்க கட்சி நடத்துறீங்களா?
தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கலாம், கனடால இருக்கிறவங்க, யூகேல இருக்கிறவங்க, ஸ்ரீலங்கால இருக்கிறவங்க அவங்களாம் ஏன் கொடுக்கணும்?
நீங்க கட்சி நடத்துறீங்களா? தமிழ் மக்கள் இல்லையா அவங்க? சரி, அப்படி கொடுக்கறதாவே வச்சுக்கோ.
இங்க அரசியல் இவர் பண்றாருல.
சரிங்க, அவர் வச்சுக்கோங்க, கொடுக்கறதாவே வச்சுக்கோங்க, கோடி கோடியா கொட்டுறாங்கன்னு கூட வச்சுக்கோ. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறோம். ஒரு ஒரு தலைவனை நம்பி இவர் சரியான பாதையில் போகிறார், இவருக்காக நான் நான் உழைத்த காசிலிருந்து ஒரு காசை எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா அதுல என்ன தவறுன்னு நான் கேட்கிறேன்.